ரொம்ப முக்கியமானது. இது மாதிரி எனக்கு குடு அப்படின்னு கேட்கும்பொழுது அம்பாள் வந்து வராகி வந்து அள்ளி கொடுப்பா. 9 நாட்களும் அம்பாளுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா நித்திய பூஜை பண்ணணும். உக்கிரமானவள் ஆனால் பக்தர்களுக்கு மிகவும் அன்பானவள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்னாலே ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது. இப்போ புரட்டாசி மாதம்னா நவராத்திரி. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் வந்து இந்த ஆஷாட நவராத்திரி ஆனி மாதத்தில் வந்து அம்பாள் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆனி மாதத்தில் உதித்தாள் வராகி அம்மன் அப்படின்னு சொல்லி வராகியினுடைய வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த புராணத்தில் வராகி வந்து பூமிக்குரிய அந்த காரகன் அப்படிங்கிற அந்த பூமிக்குரிய அந்த தேவதை. இப்போ வந்து வராக அவதாரம் எடுத்த பெருமாளுக்கு வந்து எப்பயுமே வராகத்துக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கும். கீழே பூமியத்தை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து மேல் நோக்கி பார்க்க தெரியாது. அப்போ பூமியை வந்து அந்த கொம்பில் தூக்கும்போது அது வந்து கீழ் நோக்கித்தான் பார்க்குங்கிறதுனால அந்த வராகர் அவதாரம் எடுக்கும்போது, வராகர் அவதாரம் எடுத்தபோது பெருமாள் அப்போ எடுக்கும்போது அந்த பூமியை வந்து வராகி தான் தாங்கி மேலே தூக்கி அவருடைய பார்வையை மேல் நோக்கி வச்சா அப்படின்னு சொல்லி வராகியினுடைய வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அந்த அம்பாளுக்கு வந்து 9 நாட்களும் வந்து வழிபாடுகள் நடக்கும். வளர்பிறையில் அமாவாசை முடிஞ்ச மறுநாள்லேருந்து நவமி வரைக்கும் 9 நாட்கள் சிறப்பாக இருக்கும். இதில் முக்கியமாக அந்த 9 நாட்களில் 2 நாள் ரொம்ப முக்கியமானது. அந்த அஞ்சாவது நாளாகிய பஞ்சமி திதியும் 8வது நாளாகிய அஷ்டமி. இதில் வந்து இந்த பஞ்சமி அன்னைக்கு நாம் வந்து வளர்பிறைங்கிறதுனால பொருள் கேட்கலாம், நகை கேட்கலாம், இது மாதிரி நவரத்தினங்கள் கேட்கலாம். இது மாதிரி எனக்கு குடு அப்படின்னு கேட்கும்பொழுது அம்பாள் வந்து வராகி வந்து அள்ளி கொடுப்பா. அதே போல் அஷ்டமி அன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணு அப்படிங்கும்போது யாரெல்லாம் அஷ்டமியில் அந்த வேண்டுதல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு முழுமையாக அதிலேருந்து தீர்வு கிடைக்கும். அதே போல் அஷ்டமி அன்னைக்கு இன்னொரு விசேஷமான ஒரு பலன் உண்டு. எப்பயுமே அஷ்டமினாலே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி அன்னைக்கு யாரெல்லாம் வந்து குரு கிட்ட வந்து தீட்சை வாங்குகிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும். அன்றைக்கு படிக்கக்கூடிய அந்த கல்வி ஞானம் வந்து பல மடங்கு பெருகும். இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் அம்பாளுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா நித்திய பூஜை பண்ணணும். நம்ம உபவாசம் இருக்கிறவங்க ஒரு வேளை வந்து உபவாசம் இருந்து 2 வேளை உண்ணுக்கலாம். அவங்களுக்கு வந்து தினசரி பிடித்தமான கிழங்கு வகைகள், மண்ணில் விளையக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வந்து அவங்களுக்கு வந்து படைச்சி, அதே போல் உங்களுக்கு வந்து மாதுளம்பழம், இதெல்லாம் அம்பாளுக்கு பிடிச்சது. இந்த மாதுளம்பழத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது மாதுளம்பழத்தை அம்பாளுக்கு நைவேத்தியமாக கொடுத்தாலும் சரி, அதுபோலக்கு அபிஷேகங்களாக செஞ்சாலும் சரி, வந்து பண தட்டுப்பாடு இல்லாத ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுப்பா அம்பாள். இந்த 9 நாளும் ஆஷாட நவராத்திரிக்கு மறக்காமல் வராகியினுடைய அந்த மகா மந்திரங்களை நாம் சொல்லிட்டு வந்தோம், அல்லது இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் சொல்லிக்கிட்டு வந்தோம்னா பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரியாகும். என்ன கஷ்டங்கள், தொல்லைகள், அம்பாளுக்கு அந்த வராகி மாலைன்னு சொல்லி அந்த 32 பாடல்கள் இருக்குது. அந்த வராகி மாலையை வந்து யாரெல்லாம் சொல்லி அந்த அம்பாளை வந்து மனமுருக வேண்டுறமோ, அந்த மொத்தத்தில் என்ன சொல்லியிருக்கு அந்த வராகியினுடைய சரிதத்தில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இவளுக்கு பக்தர்களுக்கு யாரும் எதிரியே கிடையாது, உக்கிரமானவள், ஆனால் பக்தர்களுக்கு மிகவும் அன்பானவள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வராகிக்கு பன்றி முகத்தோட அம்பாளுடைய அனுக்கிரகத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் ஆதிபராசக்தியாகி அவளுக்கு தளபதியாக இருக்கக்கூடியவ. இவளுக்கு வந்து பல வாகனங்களுக்கு எருமைக்கடா, குதிரை, இது மாதிரியான வாகனங்கள்லாம் இருக்குது. இப்படி பல வாகனங்களில் சிம்ம வாகனத்தில் எல்லாம் பயணிக்கக்கூடியவ. 32 விதமான நாமங்கள் உள்ளவள். இவளை வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் தவறாமல் வழிபட்டு வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.